ulaga Thadam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பயணம் போக போறோம். ஆனா இது ஒரு டைம் டிராவல் மாதிரி. சரியா இன்னும் ஒரு பத்து பதினோரு வருஷத்துல செயற்கை நுண்ணறிவு நம்ம உலகத்தையே எப்படி தலைகீழா மாத்த போகுதுங்கிற ஒரு ஷாக்கிங்கான ஒரு பார்வை தான் இது. வாங்க உள்ள போலாம். சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். முதல் கேள்வியே கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னும் பத்து வருஷத்துல இன்னைக்கு நாம பாக்குற மாதிரி பள்ளிக்கூடங்கள் இருக்குமா? இது வெறும் ஆரம்பம்தான். அடுத்ததா நம்ம எல்லாரோட வாழ்க்கையையும் நேரடியா பாதிக்கிற ஒரு கேள்வி. வேலைங்கிற ஒரு விஷயத்தோட அர்த்தமே மொத்தமா மாறிடுமா? நாம டெய்லி செய்யற வேலைகள் அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிடுமா? இப்போ கடைசி மற்றும் மிக முக்கியமான கேள்வி. இந்த புது உலகத்துல மனுஷங்களான நமக்கு என்ன இடம் இருக்கும்? ஒருவேளை நாம தேவையே இல்லாதவங்களா ஆயிடுவோமா? வாங்க, இந்த எதிர்காலத்தை கொஞ்சம் விரிவா அலசி பார்க்கலாம். சரி, நாம கேட்ட அந்த பெரிய கேள்விகளுக்கெல்லாம் விடை தேட ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிப்போம், நம்மளோட வேலைகள். இப்போ இருக்கிற ஜாப் மார்க்கெட்டை பாருங்க. அனாலிசிஸ், கிரியேட்டிவிட்டி, மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் தான் மனுஷங்களோட முக்கியமான திறமைகளா இருக்கு. ஆனா டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. A I தான் முக்கால் வாசி வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ மனுஷனோட பங்கு என்னவா இருக்கும்? சும்மா அதை மேற்பார்வை பார்க்கறதும் அதுக்கு ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுக்கறதுமா மட்டும்தான் இருக்குமா? இந்த மாற்றம் எந்தெந்த துறைகளை ரொம்பவே பாதிக்கும்னு பாத்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் அனாலிசிஸ்ல இருந்து ஆரம்பிச்சு கல்வி வரைக்கும் எல்லாமே மாறப்போகுது. OpenAI, Google மாதிரி நிறுவனங்களோட டெக்னாலஜி வளர்ச்சியை பார்க்கும்போது, ஒருவேளை நம்ம குழந்தைங்க படிக்கிற கிளாஸ் ரூம்ல மனுஷ டீச்சர்களுக்கு பதிலா வர்ச்சுவல் A I teachers பாடம் எடுக்கலாம். வேலைகளே இவ்ளோ மாறும்போது நாம வாழற இடங்கள் மட்டும் அப்படியே இருக்குமா என்ன? ஏஐனால நிர்வகிக்கப்படுற நகரங்களை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை இல்ல, இதுதான் வரப்போற ரியாலிட்டி. இந்த ரோபோ நகரங்கள் எப்படி இருக்கும்னு சொல்றேன் கேளுங்க. ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே A I அதை கணிச்சு சொல்லிடும். செல்ஃப் டிரைவிங் டாக்ஸிங்க டிராஃபிக் ஜாமே இல்லாம பாத்துக்கும். ஊர் முழுக்க இருக்கிற கேமராக்கள் சும்மா ரெக்கார்ட் பண்ணாம ரியல் டைம்ல அனலைஸ் பண்ணி பாதுகாப்பை உறுதி செய்யும். இது வெறும் கற்பனை இல்லைங்க. துபாய் மாதிரி நகரங்கள் ஏற்கனவே இந்த ஃபியூச்சரை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மள சுத்தி இருக்கிற நகரங்களே இவ்வளவு மாறும்போது நாம மட்டும் மாறாம இருக்க முடியுமா? இப்போ டெக்னாலஜி நம்ம உடம்பையும் மனசையும் எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்கலாம். இது நம்ம யாருங்கிற நம்ம அடையாளத்தையே கேள்வி கேட்கிற ஒரு கட்டம். இதுக்கு எல்லாத்துக்கும் மைய புள்ளியா ஒரு டெக்னாலஜி இருக்கு. அதுதான் பிரெயின் சிப். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம மூளைய நேரடியா ஒரு கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ற ஒரு சாதனம். நினைச்சு பாருங்க, நீங்க நினைக்கிறதே போதும், அதுவே ஒரு கமாண்டா மாறிடும். இந்த நம்பவே முடியாத டெக்னாலஜிய நிஜமாக்க முயற்சி பண்ற ஒரு முக்கியமான ஆள் யாருன்னா அது Elon Musk தான். அவரோட Neuralink கம்பெனி இந்த துறையில ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த டெக்னாலஜி மூலமா என்னெல்லாம் சாத்தியமாகும் தெரியுமா? வார்த்தைகளே இல்லாம வெறும் எண்ணங்கள் மூலமாவே நாம பேசிக்கலாம். எந்த ஒரு தகவலையும் ஒரு நொடியில உங்க மூளைக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனா சில ஆய்வுகளோட அல்டிமேட் கோல் என்ன தெரியுமா? மனுஷனோட ஆயுள நீட்டிக்கிறது, ஒருவேளை மரணத்தையே ஜெயிக்கிறது.
இப்ப நாம இந்த ஆய்வோட ரொம்ப ஆழமான, ஒருவேளை கொஞ்சம் கவலைப்பட வைக்கிற ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அதிகாரம் மனுஷங்க கையில இருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு மாற போற ஒரு காலகட்டம். இந்த ஒரு வரியை மட்டும் கேளுங்க. மனுஷனோட அனுமதி இல்லாமலேயே ஏஐ முடிவுகளை எடுக்கிற காலம் வரப்போகுது. அது ஒரு போரோட தலைவிதியை கூட தீர்மானிக்கலாம். இதோட அர்த்தம் என்னன்னா, உயிர் சம்பந்தப்பட்ட, இறப்பு சம்பந்தப்பட்ட முடிவுகள் கூட நம்ம கையில இருந்து பறிக்கப்படலாம். சரி, நாம இந்த ஆய்வோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாமே நம்மள ஒரே ஒரு முக்கியமான கேள்விகிட்ட கொண்டு வந்து நிறுத்துது.
அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல யார் கண்ட்ரோல்ல இருப்பா? முடிவுகள் எடுக்கிறது யாரு? மனுஷனா இல்ல அவனை உருவாக்குன இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா? இதுதான் நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய கேள்வி.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க மனசுல என்ன தோணுதோ அதை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம ulaga Thadam சேனலுக்கு கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.